கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரை கொலை செய்து எரித்த வழக்கில் இரண்டு வாலிபர்களை போலீசார் கைது செய்து ஆயுதங்கள் மற்றும் நகைகளை பறிமுதல் செய்துள்ளனர். வருவாய்த்துறை செயலர் அமுதாவுக்கு முதலமைச்சரின் முகவரி துறை சிறப்பு அதிகாரி பொறுப்பு கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது. தமிழக உள்துறை செயலர் அமுதா சமீபத்தில் மாற்றப்பட்டு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை செயலராக நியமிக்கப்பட்டார். பல்வேறு சர்ச்சைகள் காரணமாக அவர் உள்துறை செயலர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டதாக தகவல் வெளியானது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் முதல்வரின் முகவரி சிறப்பு அதிகாரி பொறுப்பு அவருக்கு கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது. மக்களுடன் முதல்வர் பொதுமக்கள் குறைதீர்வு திட்டங்கள் சிறப்பு அதிகாரி பொறுப்பையும் அவர் கூடுதலாக கவனிப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அரசாணையை தலைமை செயலர் சிவதாஸ் மீனா வெளியிட்டுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை தொடர்ந்து பதினாறாம் நாளுக்குள் எதிரிகளை பழி தீர்க்க சபதம் எடுக்கப்பட்டு இருப்பதாக போலீசாரை உளவுத்துறையினர் உஷார்படுத்தியுள்ளனர். இதனால் ஆம்ஸ்ட்ராங் பி பிரிவு ரவுடி பட்டியலில் இருந்தபோது அவருக்கு எதிர்ப்பாக இருந்து செயல்பட்ட ரவுடிகளையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு தலைமறைவாகி இருக்கும் ரவுடி சம்போ செந்திலையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட வழக்கில் கைதானவர்களில் சென்னை பெரம்பூர் பொன்னுசாமி நகரைச் சேர்ந்த ரவுடி திருமலைக்கு ஒரு லட்சம் ரூபாய் கைமாறியதை தனிப்படை போலீசார் உறுதி செய்துள்ளனர். இது பற்றி தனிப்படை போலீசார் கூறும்போது, திருமலை மீது இரண்டு கொலை வழக்கு உட்பட ஏழு வழக்குகள் உள்ளன. பெரம்பூர் பகுதியில் ஆட்டோ ஓட்டி ஆம்ஸ்ட்ராங்குடன் பழகி வந்தார். அதனால் திருமலை மீது ஆம்ஸ்ட்ராங்கிற்கு சந்தேகம் எழவில்லை. மது குடிப்பதற்காக அவ்வப்போது ஆம்ஸ்ட்ராங்கிடம் பணம் வாங்கியுள்ளார். ஆனால் திருமலையை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி கொல்லப்பட்ட ரவுடி ஆற்காடு சுரேஷின் தோழி அஞ்சலை இயக்கி வந்தது ஆம்ஸ்ட்ராங்கிற்கு தெரியாது. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் திருவல்லிக்கேணியைச் சேர்ந்த ரவுடி தோட்டம் சேகரின் மனைவி மலர்கொடி, அவரது வழக்கறிஞர் ஹரிஹரன் மற்றும் அஞ்சலை ஆகியோருக்கு தொடர்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங்கை வேவு பார்க்க ரவுடி திருமலைக்கு ஹரிஹரன் வாயிலாக ஒரு லட்சம் ரூபாய் முன்பணம் தரப்பட்டுள்ளது என்று தனிப்படையினர் கூறியுள்ளனர். இந்நிலையில் போலீசாரின் தேடுதலுக்கு அஞ்சி ஆந்திராவில் தலைமறைவாக இருப்பதாக சொல்லப்பட்ட ரவுடி ஆற்காடு சுரேஷின் தோழியும் முன்னாள் பாஜக நிர்வாகியுமான அஞ்சலையை திருவள்ளூர் அருகே தனிப்படை போலீசார் நேற்று இரவு கைது செய்துள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேளாண் கல்வி ஆராய்ச்சிக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்வதற்காக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் துறை செயலர் அதிகாரிகளுடன் நாளை ஆஸ்திரேலியா பயணம் மேற்கொள்ளவுள்ளார்.
பதிவுத்துறையில் இரண்டு டிஐஜிகளுக்கு பதவி உயர்வு அளிக்கப்பட்ட நிலையில் கூடுதல் ஐஜிக்கள் மாற்றப்பட்டுள்ளனர். பதிவுத்துறையில் முத்திரை மற்றும் பதிவு பணிகளை கூடுதல் ஐஜி நல்லசிவன் கவனித்து வருகிறார். இவர் தற்போது வழிகாட்டி மதிப்பு பணிகளுக்கு மாற்றப்பட்டுள்ளார். பதிவுத்துறை தலைவரின் நேர்முக உதவியாளராக இருந்த டிஐஜி சுதா மால்யா கூடுதல் ஐஜியாக பதவி உயர்வு பெற்று முத்திரை மற்றும் பதிவு பணிகளுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இவர் தன் பழைய பொறுப்பை மறு உத்தரவு வரும் வரை கூடுதலாக கவனிப்பார் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று கடலூர் மண்டல டிஐஜியாக இருக்கும் ஆர் ஜனார்தனம் கூடுதல் ஐஜியாக பதவி உயர்வு பெற்று புலனாய்வு பணிகளுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை பதிவுத்துறை செயலர் பிரஜேந்திர நவ்னீத் பிறப்பித்துள்ளார். அண்டை மாநிலங்களுக்கு விதிகளுக்கு புறம்பாக கனிம வளங்களை எடுத்துச் செல்லும் வாகனங்களை கைப்பற்றி நடவடிக்கை எடுங்கள் என்று அதிகாரிகளுக்கு அமைச்சர் துரைமுருகன் உத்தரவிட்டுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை விட குறைவான ஓட்டுகள் பெற்றது குறித்து கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கவலை தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியை விட குறைவான ஓட்டுகளை பெற்றுள்ளோம். விளவங்கோடு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சியை விட குறைவான ஓட்டுகளே கிடைத்துள்ளன. விளவங்கோடு தொகுதியில் ஒரு ஓட்டுச்சாவடியில் அதிமுகவுக்கு ஒரு ஓட்டு கூட விழவில்லை. அந்த ஓட்டுச்சாவடியில் இருந்த கட்சி முகவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் கூட ஓட்டு போடவில்லையா என்றும் பழனிசாமி கேள்வி எழுப்பியதாக கூறப்படுகிறது. அப்போது ஒரு தரப்பினர் காங்கிரசுக்கு ஆதரவாகவும் மற்றொரு தரப்பினர் பாஜகவுக்கு ஆதரவாகவும் செயல்பட்டதாக புகார் தெரிவித்தனர். மேலும் மாவட்ட செயலர்கள் குறித்த குற்றச்சாட்டுகளை கூற துவங்கியதும் அவர்களை பழனிசாமி தடுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்தவரை மோடியா ராகுலா என போட்டி ஏற்பட்டதால் மக்கள் இரண்டு கட்சிக்கும் வாக்களித்துள்ளனர் என கூறி மாவட்ட செயலாளர்கள் சமாளித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. பிரதமர் மோடியை எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பின்தொடர்வோர் எண்ணிக்கை பத்து கோடியை தாண்டியதற்கு உலக பெரும் பணக்காரரான எலான் மஸ்க் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அடுக்கடுக்கான பொய்களை கூறி இளைஞர்களை ஏமாற்றும் பிரதமர் மோடி அவர்களின் காயங்களை மேலும் ரணப்படுத்துகிறார் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டில் கடந்த நான்கு ஆண்டுகளில் எட்டு கோடி புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்ததை விமர்சித்து கார்கே இவ்வாறு கூறியுள்ளார். நாட்டில் உள்ள பனிரண்டு பொதுத்துறை வங்கிகளில் அரசுக்கு உள்ள பங்குகளை விற்பது உள்ளிட்ட எந்தவிதமான வங்கி தனியார்மயமாக்கும் நடவடிக்கைக்கும் நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிக்கும் என்று அக்கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுத்துறை வங்கிகளை தனியார்மயமாக்கும் வகையில் வங்கித்துறையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ளும் சட்டத்திருத்த மசோதாவை எதிர்வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிறைவேற்ற மத்திய அரசு முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் காங்கிரஸ் இவ்வாறு கூறியுள்ளது.
தனியார் துறையில் கன்னடர்களுக்கு நூறு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கும் கர்நாடக காங்கிரஸ் அரசின் சட்ட மசோதா அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று அக்கட்சியின் எம்பி சசி தரூர் தெரிவித்துள்ளார்.